மச்சி, உன் ஆளை ஒரு பையன் கூட பைக்கில் பார்த்தேன். என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன். இப்போதான் டபுள் சைடில் காலை போட்டு சும்மா சிரிச்சு சிரிச்சு பேசி ஜாலியாக போனான். இப்போதான் ஜஸ்ட் now.
என்ன சொல்ற?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஆமாண்டா பார்த்தேன், அதனால தான் சொல்கிறேன்.
ஹலோ, எங்க இருக்க? கிளாஸ் ரூம்ல இருக்கேன். உட்காந்து ரூம்ல இருக்கியா நீ?
உங்க அம்மால தூக்கி சொருகணும் உங்க அம்மால.
நீ பார்த்தது அவன் ஆள் தானா? அவன் வேற அங்க கத்தினுக்குறான்.
சத்தியமாக பார்த்தேன்டா, அவன் ஆள் தான்டா அது. நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தான்டா வீடியோவை எடுத்துன்னு வந்துக்கிறேன். பாடுறா பாடுறா பாடுறா, எப்படி போறா பாடுறா பாடுறா பாரு மச்சான், நீ பாடுறா. சொன்னா நம்ப மாட்டீங்க. பாத்தியா எப்படி ஜாலியாக போறா பாத்தியா?
அதை கொஞ்சம் காட்டு. ஓ டேய், ஓத்தவளடா இது.
டேய், அண்ணன் தானே சொல்லுவானுங்க, அதெல்லாம் நம்பவே கூடாதுடா. நீ நம்பாத, நீ நம்பாத, நீ நம்பாத மச்சான். அண்ணன் தான் சொல்லுவாளுங்க, நம்பவே நம்பாத. அட கிறுக்கு, உண்மையாவே கூட போறான் அண்ணன்டா அவன். ஹலோ கீதா.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போய்.